அவங்க பிராண்டிங் பண்ண முயற்சிக்கிறாங்க.
திராவிட மாடலுங்கிற வார்த்தைக்கு தினம் ஒரு அர்த்தம் உங்களுக்கு கிடைக்கும். திராவிடம்ங்கிற வார்த்தைக்கே தினம் ஒரு அர்த்தம் கிடைக்கும். நீங்கள் வந்து அதுக்கு நான் ஏதோ விமர்சனமாக கேலியாக சொல்ல நீங்கள் நினச்சிட வேண்டாம். திரு சுபவீர பாண்டியன் அவர்கள் சென்னை பிரஸ் கிளப்பில் வச்சு கொடுத்த பிரஸ் மீட், அந்த கிளிப்பு கூட நம்ம வேணா நான் போட்டு காட்டலாம். ரொம்ப தெளிவாக திராவிடம் என்பது என்ன அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பி திராவிட பயிற்சி பற்றை ஒன்று அமைக்க போறேன்னு சொல்லி சொன்னார். அப்போ பயிற்சி பற்றை அமைக்க போறேங்கிறதுக்கான ஒரு பிரஸ் மீட்டில் திராவிடம் என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு இனம், அது ஒரு குழு, அது ஒரு நிலப்பரப்பு, அது ஒரு மொழி கூட்டம் அப்படின்னு மாறி மாறி அது ஒரு உணர்வு அப்படின்னு முடிச்சிட்டார். It is an emotion அப்படின்னு முடிச்சிட்டார். ஸோ திராவிடம்னா என்னன்னு அவங்களாலேயே வரையறுத்து சொல்ல முடியலங்கிற பார்க்குறோம். தமிழ் அப்படின்னா என்னங்கிற சொல்லி, தமிழ்னா மொழி, தமிழன்னா இனம், இந்தியான நாடு, ஒரு கேட்டகரிஸ் வந்துருக்கீங்களா? அப்போ வந்து அப்படி சொல்ல முடியல. திராவிடம் என்ன, திராவிடங்கிறதே உருவாக்கப்பட்ட கால்டுவெலுக்கு முன்னாடி திராவிடங்கிற பற்றின பார்வையே கிடையாது. அப்படி ஒரு பேச்சோ ஒரு பிரிவோ அது கிடையவே கிடையாது. அவர் உருவாக்கின ஒரு சித்தாந்தம், திட்டமிட்டு பிரிவினை உண்டாக்குறக்கார ஒரு சித்தாந்தம். திராவிடம்னு ஒன்று அழுத்துனீங்கன்னா ஆரியம்னு ஒன்று அழுத்தணும், அதுதான் அவங்களுடைய. ஆரியம் பற்றி, ஆரிய படையெடுப்பு பற்றி அம்பேத்கர் அவர்கள், இவர்கள் எல்லோரும் போற்றி பெரிதும் மதிக்கக்கூடிய, மதிக்கப்பட வேண்டிய அம்பேத்கர் ரொம்ப தெளிவாக சொல்றார், அது குப்பையில் போட வேண்டிய தத்துவம்ன்றார். ஆரியர்கள் இந்தியாவுக்கு படையெடுத்து வந்து இந்தியாவில் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்கிற தத்துவமே வந்து குப்பையில் போட வேண்டியது. அப்போ அம்பேத்கர் வந்து ஸ்காலர், அம்பேத்கர் வந்து உணர்ச்சிவசப்பட்ட ஒரு அரசியல், மெத்த படித்தவர், அதிகம் படித்தவர். திரு சுப்பிரமணிய சாமி குறிப்பிட்டபோல் அவர் தான் பண்டிட்னு சொல்லுவார். அவர் தான் பண்டிட் ஜவஹர்லால் நேரு கிடையாது, பண்டிட் ஒரிஜினல் பண்டிட் இவர் தான் அப்படின்னு. அவ்வளோ படித்தவர், ரியல் ஸ்காலர், பேரிஸ்டர் உட்பட பல பட்டங்களை வாங்கினவர்.